கோத்தகிரிக்கு அவசரமாக பேங்க் வேலையாக போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு சாப்பாடு சாம்பார் பொரியல்னு பண்ணிட்டு இருந்தால் லேட் ஆகும் அப்படின்ட்டு நைட்டே வந்து சுண்டல் ஊற வச்சுருந்தேன். அது கூட உருளைக்கிழங்கு போட்டு கிரேவி வச்சுட்டா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிளம்புறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. பையனுக்கு வந்து எக்ஸாம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அவனை கூட்டிகிட்டு போக முடியாது. நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் போகிறோம். ஸோ காலையிலே அவரை வந்து கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அப்புறம் அப்படியே தான் கிளம்புனோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹில்ஸுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. முன்ன மாதிரி இல்லை, இப்போல்லாம் ரொம்ப வாமிட் வருது. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணாலே இந்த வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா வாமிட் வந்துடுது. அதனாலே வெளியே கிளம்புறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் போக வேண்டிய வேலைக்கு போயாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா அதுவே தான் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. ஹில்ஸில் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு வந்து டேப்லெட் எதுவும் போடாமல் வாமிட்டை கம்மி பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம், ஹில்ஸ்லேயே பிறந்து வளர்ந்தவங்களுக்கே ஐடியா தெரியலன்னா எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. எனக்கு சுத்தமாக தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாமிட்லாம் வரல. முன்னாடிலாம் வந்து வாமிட் வந்துட்டு இருந்துச்சு, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.